அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். தேய்பிறை சஷ்டி விரதம். இன்று முருகப்பெருமானை வழிபட வாழ்வில் அனைத்தும் ஜெயமே. ஆறுமுகம் இருக்க இனி வாழ்வில் அனைத்தும் ஏறுமுகமே என்று நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். முருகன் அனைத்திலும் வெற்றியை ஈட்டித் தருவான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திரு அண்டப் பகுதி. இதில் 140வது வரிகள் முதல் 150வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும் ஒளிக்கும் சோரனை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நாள்மலர் பிணையலில் தாழ்தலை இடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேமின் பற்றுமின் என்றவர் பற்றுமுற்று ஒளித்தும் தன்னேர் இல்லோன் தானே ஆன தன்மை எண்ணேர் அனையோர் கேட்க வந்து இயம்பி அறைகூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உலையா அன்பு என்பு உருக ஓலமிட்டு. முன்பு தோன்றிய நூல்களிலும் பின்பு தோன்றிய நூல்களிலும் சிறு தெய்வங்கள் வசப்படுத்துவதற்கான வழிகள் சொல்லப்பட்டு இருக்கின்றன. அம்முறைகளை கையாண்டு கள்வனை கண்டுபிடிக்க முயல்வது போன்று கடவுளை காணுதற்கும் படாபடாமான வழிபாடுகளில் ஆரவாரியுங்கள். புதிய மலர் கொண்டு தொடுத்த மாலைகளால் அவனுடைய திருவடிகளை தழைத்திடுங்கள். சுற்றுங்கள், சூழுங்கள், தொடருங்கள், விடாதேயுங்கள், பற்றி பிடியுங்கள் என்றெல்லாம் முயலுபவர்க்கு ஈசன் அகப்பட மாட்டான். இறைவா, உனக்கு நீயே நிகர், உனக்கு ஒப்பானவர் எவரும் இல்லர். தன்னில் தானாகிய நீ என் போன்ற அடியார்கள் உய்தற் பொருட்டு அந்தணன் வேடம் பூண்டு வந்து என் மகிமையை புகட்டி அருளினை. என்னை நீ வலிய வந்து அழைத்து ஆட்கொண்டு அருளியதை வியந்து வருந்தி நான் அன்பினால் எலும்பு உருகும்படி ஓலமிட்டு அழுதேன். ஆம், கசிந்துருகி கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது நாதன் நாமம் நமசிவாயவே என்ற அந்த சொல்லிற்கு இணங்க இறைவன் யார் ஒருவர் உள்ளம் உருகி கண்ணீர் மல்க அவரின் நாமம் கூறி போற்றுகின்றாரோ அவர் கண்முன்பே தோன்றுவார் என்றும் அவர் உடன் இருந்து அவர் இன்னல்கள் அனைத்தும் போக்குபவன் நம் ஈசன். தாயை போன்று அதனினும் மிகுதியான கருணை உடையவன் நம் ஈசன். அவரின் திருவடி பணியுங்கள், அனைத்தும் நலமே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.